கும்பம் ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் வக்கிரமாக உட்கார்ந்துருக்காருங்க. உங்களுடைய ராசியையே ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. ராகு அப்படின்னா பாம்பு, ஒரு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம். உங்களுடைய ராசியிலேயே உங்கள் தலைமையிலேயே உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குரு பார்க்கிறார். தனாதிபதி லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்க்கிறார். ஒரு நல்லவன் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதே சமயத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியனும் உங்கள் ராசியை பார்க்க போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்போது எந்ததொரு கவலையும் வேண்டியது கிடையாது. நினச்சது நடக்கும். தைரியமாக முடிவெடுப்பீங்க. இது வரைக்கும் ஒரு சு ஒரு முடிவை எடுக்கலாமா வேண்டாமா என்கின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தீங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே ஓடி போயிடும். சரி, இதுதான் சரி என்று தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது அமையும். ஆனால் அதே சமயத்தில் நிறைய பேருக்கு இந்த ராகு ராசியில் இருக்கிறதுனால, ராகுங்கிறது பாம்பு கிரகம் அப்படிங்கிறதுனால, ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம் அப்படிங்கிறதுனால, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய, ட்ராவல் பண்ணக்கூடிய, பாம்புவை போல இருக்கக்கூடிய, பாம்பு ஒரு இடத்துல இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும், அங்கங்கே அலைச்சல். ஸோ அலைச்சல், திருச்சல், டென்ஷன் கொடுக்கக்கூடிய, ஆனால் என்னென்னா சுறுசுறுப்பாக அங்கங்கே போகக்கூடிய ஒரு தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா சனி பகவான் வக்ரமாக இருக்கார். ஸ்லோனஸ், மெதுவாக நகரக்கூடிய சனி பகவான். நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் மெதுவாக செயல்படுவீங்க.
ஆனால் இப்போது வேகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இயல்பாகவே இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது அமைய இருக்கின்றது இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படி சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, இரண்டுக்குரியவன் யாருன்னா குரு பகவான், லாபத்தை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான். அப்போது அந்த குரு அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல அமர்ந்து கொண்டு பாக்கியத்தையும் லாபத்தையும் உங்களுடைய ராசியை பார்க்குது. அப்போ குருவால் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போது தனவரவு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்கு. அப்போ பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம் குடும்பத்துக்கு. இது வரைக்கும் ஒரு என்னதொரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது தான் இருந்துக்கிட்டே இருந்தது கடந்த ஒரு இரண்டரை வருடங்கள். அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ பரவாயில்லாத மாதிரி இருக்குது, ஒரு பார்த்து தெரியுது, ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உணர்வு நிச்சயமாக ஏற்படுத்தும். தொழில் ரீதியில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது விலகும். தொழிலில் சில வகையான அந்த இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு டார்கெட்டை, அந்த ஒரு டேபிள் காலம் போட்டிருப்பீங்க இல்லைங்களா, இப்படி தான் செய்யணும் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதன் மூலமாக நிச்சயமாக லாபத்தை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். அப்போ பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறதை தவிர்ப்பது நல்லது இந்த கும்பம் ராசி அன்பர்கள். ஏன் அப்படின்னா இரண்டு பாவகிரகங்கள் சனி செவ்வாய், செவ்வாய் பகவான் கோபத்துக்கு காரக கிரகமான செவ்வாய் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அங்கே சனி வேற உட்கார்ந்துருக்கு. அப்போ இரண்டு பாவகிரகங்களுடைய தொடர்பு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும் பொழுது நிச்சயமாக வாக்குவாதத்தை கிளப்பும். அப்போ என்னென்னா கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் பதிய வச்சாலே போதும். மற்றபடி எந்த பிரச்சனையையும் ஏற்படுத்த போவது இல்லை. ஏன்னா கொஞ்சம் கோபம் வரும், சுறு சுறுன்னு கோபம் வரும். ஏன்னா எட்டில் இருந்து செவ்வாய் பார்க்குது. கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு சில முடிவுகள் அப்படிங்கிறத எடுத்துருந்துருப்பீங்க, அது உங்களுக்கு நெகட்டிவாக போயிடும். அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கோபம் ஆக்ரோஷம் முற்றிலுமாக தவிர்ப்பது என்பது கும்பத்துக்கு நல்லது இந்த ஒரு ஆகஸ்ட் மாதம். இதை மட்டும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டா போதும். உங்களுக்கு ஒரு பலகீனம் அப்படின்னா அது இந்த கோபம் தான். ஸோ அதை நீங்கள் வராமல் பார்த்துக்கிட்டாலே அந்த அனைத்து விஷயங்களும் இயல்பாகவே நடக்கும். அப்போது இன்னொன்று என்ன அப்படின்னா, நான்காம் அதிபதி அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது சிறப்பு. பாக்கியாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. பாக்கியாதிபதி தனக்கு பாதிய பாக்கியத்தில் இருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ என்னென்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள், பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பத்திற்கு இந்த ஒரு மாதம் நல்லதொரு செய்தியை கொடுக்க போகுது. ஒரு குட் நியூஸ். குழந்தை பற்றிய என் எண்ண ஓட்டத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு பெண் குழந்தை, குழந்தை பாக்கியம் சூப்பர், சரிங்களா? அதே மாதிரி எந்த குழந்தையாக இருந்தால் என்ன, குழந்தை உண்டு. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு சக்ஸஸ் உண்டு. குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விதத்தில் இந்த குழந்தைகளால் நல்லது அப்படிங்கிறது நடக்கும். குழந்தைகள் தான் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இந்த ஒரு மாதம் குழந்தைகள் செட்டில் ஆக போகிறாங்க, நல்ல படிப்புக்கு போக போகிறாங்க, குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும், நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஸோ இந்த அமைப்புகள் எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. குழந்தை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். குலதெய்வ அருள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க போகுது. அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அப்போது குழந்தை பாக்கியம் சிறப்பு, குலதெய்வ அருள் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய பிரார்த்தனை கடந்த இரண்டரை வருடமாக பார்த்துருப்பீங்க. ஏன்னா மனசு சரியில்லை, எண்ணம் சரியில்லை, சிந்தனை சரியில்லை, ஒரு குழப்பம், வேலை சரியில்லை, இந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய தெய்வங்கள் நிறைய இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ கை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, பாக்கியாதிபதி பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. ஒரு அற்புதமான நிகழ்வு. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை சிறப்பு தரும், நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கும், பதவி அப்படிங்கிறது கிடைக்கும், இடமாற்றம்ங்கிறது கிடைக்கும், புதிய வேலை அமைக்கப்படும். இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா வேலையில் மட்டும், ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கார், வேலையில் ஒரு அழுத்தம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ஒரு நல் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு தான். அதற்கு அப்புறமாக இந்த செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இதை பற்றி ரொம்ப அவ ஒரு ஒரி பண்ணிக்க வேண்டியது கிடையாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அவசரப்பட்டு மட்டும் முடிவு அப்படிங்கிறது எடுத்துட வேண்டாம். வேலை சார்ந்த விஷயத்தில் அதுவும் கோபத்தோடு இருக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது தவறாகிவிடும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும் இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த ஏழுக்குரியவன் திருமண ஸ்தானத்தோட அதிபதி தான் அந்த சூரியன். அவர் இப்போது ஏழாம் இடத்துல அமரப்போகின்றார். ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக பார்க்குறாரு. அப்போ திருமண விஷயங்கள் அப்படிங்கிறது கை கூடும்னு அர்த்தம். அப்போ ஏழாம் அதிபதி வல் வலிமை பெறுகின்றார்னு அர்த்தம். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்கள் மனசில் ஏழும், அதற்கான முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். கூட்டு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்ங்கிறது கொஞ்சம் இதாகும். ச சமுதாயத்தில் அங்கீகாரம் உண்டு. பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அரசாங்க ரீதியில் நற்பலன்கள் அடையக்கூடிய ஒரு காலகட்டம்.
அரசாங்க வேலையில் இருக்கின்றவர்கள் அல்லது அரசாங்க வேலைக்கு போகணும்னு நினச்சி கொண்டு இருக்கக்கூடிய கும்பத்திற்கு எல்லாமே கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம்னு சொல்லலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேங்கிங் செக்டார் அந்த இது எல்லாமே இருக்கும். அதாவது பேங்க் எக்ஸாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக எழுதுங்க. வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பேங்கிங் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் சிறப்பு பெறும். போதனைகளை செய்வது, தன்னுடைய பேச்சை, தன்னுடைய அறிவை, தன்னுடைய புத்தியை வைத்து செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் கும்பத்துக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. அப்போது இந்த ஒரு காலகட்டம், அதாவது கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த லாபம், அதாவது வெளிநாடு, வெளியூர், வெளியூர் பயணங்கள் இது எல்லாமே சிறப்பு தரும். ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு ஒரு தெம்பு அப்படிங்கிறது கிடைக்குங்க. எதையாவது ஒன்று பண்ணலாம், எதையாவது ஒன்று சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பு அப்படிங்கிறது இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கும்பத்திற்கு ஏற்படுத்தும், நிச்சயமாக ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனசில் நினச்ச ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னா மனசில் ஏதாவது விஷயத்தை நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.